செல்லக்குட்டி தங்கம் பியூட்டிஃபுல்லான நம்மளோட ட்ரீ ரோஸ். நம்மளும் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்கலாங்க. Tree rose tree rose tree rose என்னதாண்டா அது ட்ரீ ரோஸ்ன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாம் இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டது தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேபிஎஸில் ட்ரீ ரோஸ் ஆர்டர் போட்டோம். அதில் மொத்தம் எட்டு ஒன்பது கலர் இருந்துச்சு. நான் சொல்லிட்டேன், தம்பி நம்மளுக்கு பிடிச்ச கலர் இதுதான் அதுதான்லாம் இல்லை, ரோஸில் நம்ம எக்ஸ்பர்ட் கிடையாது, பட் ரொம்ப ஆசை, அதனால் நீங்களே சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி பியூட்டிஃபுல்லான இந்த ஆரஞ்சு, இது எல்லோ, ஆரஞ்சில் இன்னொரு ஒரு வெரைட்டி இதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குது. அழகாக அந்த மாதிரி ரெண்டு செடி வந்து ஒரு பாக்ஸில் வந்துடுதுங்க. அந்த மாதிரி வச்சுட்டு நான் எடுக்கவே இல்லை. அப்புறம் அந்த ரோஜா மல்லி, ராஜ மல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக அப்படியே ரவுண்டாக சூப்பராக பூக்கும். ஐம்பது ரூபா தான் ஒரு செடி. ரூட்டோட பிளான்ட்டே வெறும் ஐம்பது ரூபா தான். நான் கூட இதெல்லாம் ரொம்ப விலை இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த சைடு நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. நம்ம அடினியம் ரெயின்லிலி அதில் இருக்கிறதுனால இந்த மல்லி, கனகாம்பரம், ரோஸ் இதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் அவங்கக்கிட்டே நான் சொல்லிட்டேன், ஓகே ஒன்று வராட்டி பரவாயில்ல ரெண்டு கொடுத்துருங்கப்பான்னு சொல்லி அது ரெண்டு கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான இந்த ட்ரீ பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ட்ரீ, நல்லா இருக்கா? செம்மையாக இருக்குல்ல? ரொம்ப பெருசாக இருக்குப்பா. என் ஹைட் இருக்குப்பா, அஞ்சு அஞ்சரை அடி உயரம் இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்புறம் அதிலே சொல்லிடுறேன், நம்மளுக்கு வந்து அரபிக்கம்ஸ் வந்து இந்த இந்த மந்த் Adenium Arabicum அட்ராக்ஷன் சொல்லியிருந்தோம். Yes, Arabicum available for sale eight nine seven double three eight five eight eight four eight nine seven double three eight five eight eight four. Arabicum அப்படின்னாலே பிங்க் கலரில் அழகாக சிங்கிள் பெட்டலில் பூக்கும். விதை கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக விதை கொடுக்கும். குட்டியிலே விதை வந்துருச்சு. நான் காமிக்கிற பாருங்கள், சைஸ் வாரியாக நம்மக்கிட்ட இருக்குது. பிரான்ச்சஸ் எல்லாம் அல்டிமேட். இது சீடு போட்டு four years old, okay, four years ஓல்டான சூப்பரான எந்த ஃபர்டிலைசரும் யூஸ் பண்ணாதது தான். எந்த ஃபர்டிலைசரும் யூஸ் பண்ணாதது. நாலு வெயில் காலம் நாலு மழை காலம் பார்த்தா மெச்சூர்டு பியூட்டிஃபுல்லான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர், ஊர், பின்கோடு இது கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இதோட ப்ரைஸ் என்ன, ரேட்டு, இது எல்லாமே வந்து நீங்கள் எனக்கு நீங்கள் மெசேஜஸ் வைக்கலாம். ஈவினிங் நான் சேல் கொடுப்பேன், அதுக்குள்ளே இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக கிடையாது, ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அதே இதில் சைஸ் வந்து கொஞ்சம் வந்து சின்னது, டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இது. இதில் நான் காமிச்சிட்றேன் பாருங்கள், பூ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சிட்றேன் பாருங்கள். இதுதான் சிஸ்டர் அரேபிக்கம்ல அடுக்கடுக்காக இருக்குமா, கலர் கலராக மஞ்சள் பச்சை சிவப்பு இப்படி வருமானலாம் கேட்குறீங்க. இல்லை தங்கங்களா, நான் உங்களுக்கு தெரியும் தமிழச்சி GARDEN என்றைக்குமே சும்மாலாம் படம் காட்டிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டோம். இது இந்த கலர்னால் இந்த கலர் தான் வரும், பிங்க் கலர். இதில் கொஞ்சம் டார்க்காக வரும், கொஞ்சம் லைட்டு ரெட்டிஷ் ஷேடு வந்து வரும். அரேபிக்கம் என்கிட்ட வாங்கிட்டு ரிவ்யூ ஒவ்வொருத்தவங்களும் கொடுக்குறதா நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போட்டிருக்கேன், நான் ஸ்டேட்டஸ்லேயும் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஸோ என்னோட தங்கங்கள் என்னை ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கேட்டுட்டதெல்லாம் ஓகே, ஏப்ரல் மந்த் இந்த மந்த் வந்து உங்களுக்கு அரேபிக்கம் வந்து அட்ராக்ஷன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். ஸோ தங்கங்களை மகிழ்விக்கிறதுக்கு சூப்பரான Arabicum plants available in affordable price. Seed பார்க்குறீங்களா, இது எவ்வளோ பெருசு பாருங்கள்.
One and half feet. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் ஓல்டுங்க. இதெல்லாம் டூ இயர்ஸ் ஓல்டு, இது ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. ஸோ அதோட ஏஜ் வைஸ் நான் வந்து பிரிச்சும் அதை வச்சுருக்கேன் நான். ஸோ இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக ப்ளீஸ் கேட்லாக் ப்ரைஸ்ன்னு சொன்னால் எங்கிட்டேருந்து ரிப்ளை வராது. அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். எப்படி வரணுமோ அந்த மாதிரி பேர், ஒரு பின்கோடு சொல்லிட்டு அழகாக தங்கங்களை சேவ் பண்ணிடுவேன். ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போட்டோம்னா டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணுவாங்க. பாருங்கள், சீட் வச்சிருச்சு, தெரியுதுங்களா? இது நம்மளோட அரபிக்கம் தெரியும் உங்களுக்கு. சீட் வச்சு நம்ம இதுக்கு முன்னாடியே காமிச்சிருக்கோம். எப்படி பாருங்கள், அப்படியே சிவப்பு மிளகா மாதிரி இப்படி சிவப்பு சிவப்பாக அழகா எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அரபிக் அட்ராக்ஷன் இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் அதில் நான் காமிக்க போகிறேன். என்னோட பெரிய பெரிய சந்தோஷம். எஸ், நம்மளோட சரக்கொன்றை பூத்துட்டாங்க, சூப்பராக பூத்துருக்காங்க. ஆமாம், அவ்வளோ சந்தோஷம். இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு குளிர்ச்சி அப்படின்னா இந்த மரம் செடி கொடி தான். இதில் பாருங்க, அப்படியே முத்து முத்தாக இருக்குது. தயவுசெய்து மரம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறதோ இதுலேயோ அர்த்தம் இல்லை. நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் அடுத்த வாரம் பாருங்கங்க, முத்து முத்தா முத்து முத்தா தெரியுதா? வேற லெவல்ல இருக்கும். இது எப்படி தெரியுமா, இந்த காலத்துல சொல்லுவாங்க, நீங்க செஞ்ச பாவத்தை வந்து உங்க பிள்ளைங்க அனுபவிக்கும்லாம் அந்த காலத்துல சொல்லுவாங்களா? அப்படி கிடையாதாமா. அவங்க அவங்க செஞ்ச பாவத்தை அவங்கவங்க அந்தந்த இதுலயே அனுபவிச்சுட்டு போயிடுவாங்களாம். அது மாதிரி அவங்கவுங்க செய்யற நல்ல காரியத்தையும் அவங்கவுங்களே அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரீசண்டாக வந்து இருக்கிற ஒரு கூற்று. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, நானே விதை போட்டு என் கையால் மரத்தை உண்டாக்கி வச்சு அதுலேருந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதில் டாட் டாட்டாக இருக்குது எல்லாமே பூ பார்த்துக்கோங்க. வரும், இனிமேல் தான் வரும். இது இப்போதைக்கு இப்படி இருக்கா, எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற வீடியோ பண்ணலாம் சூப்பராக. இதில் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குதுல்ல. நம்மளோட அந்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு முன்னாடி மரம் வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படியே ஷவர், கோல்டன் ஷவர்னா கோல்டன் ஷவர் தான். இன்னும் ஃபுல் ப்ளூம் வந்து வரல, வந்தக்கப்புறம் நான் எடுக்கிறேன் பாருங்க, வேற லெவல். இதை எங்கள் வீட்டு ஃபர்ஸ்ட் அந்த மாடியிலேருந்து பார்க்கும்போது கண்ணுக்கு நேராக கிழக்கு பக்கமாக இருக்கும். அது மஞ்சள் கலரில் தக்க தக்கன்னு காலைல எந்திரிச்சு வந்தாலும் அந்த சூரிய ஒளி இதையும் பார்க்கும்போது அந்த வைபே வேற லெவலில் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மரங்கள் வச்சு விடுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் சிஸ்டர், எங்களால் மரம் வச்செல்லாம் விட முடியாது, என்ன பண்ணுறது சிஸ்டர்? நான் என்ன சொல்கிறேன், திங்க் பாசிட்டிவ். யாரெல்லாம் மரக்கன்றுகள் வச்சு உண்டாக்குறாங்களோ அந்த மாதிரி நிறைய என்ஜிஓஸ் இருக்குது, நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வாலண்டியர் அவங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுங்க. அது ஈக்குவல் டு நீங்கள் மரம் வச்சதுக்கு ஈக்குவல் ஆகிடும் இல்லையா? அதுதான். இல்லை முடிஞ்ச வரைக்கும் தோட்டம், மாடி தோட்டமா இதுவா அது வந்து பண்ணணும். இந்த குளோபல் வார்மிங் அப்படிங்கிற அந்த விஷயம், உலக வெப்பமயமாதல் உங்களுக்கே தெரியும். நம்மளோட ஜென்ரேஷனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மே மாதம்லாம் வந்து தாங்கிட்டோம், அப்போ உள்ள வெயில் இதெல்லாம் தாங்கிட்டு நல்லா இது பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த காலத்தில் இன்னும் போக போக எனக்கெல்லாம் என் பையன் பையனோட பிள்ளைங்க காலத்துலலாம் என்ன ஆக போகுது அந்த உலகன்ற மாதிரி ஒரு பயம். நம்ம இருக்கிறோமோ இல்லையோ இந்த மரம் இருக்குங்க கண்டிப்பாக, அந்த ஒரு நம்பிக்கை தான். இங்கே பாருங்களேன், இது வந்து எங்கள் மாமனார் வச்சு விட்டது தான். இப்போ நம்மளுக்கு வந்து இருக்குது இல்லையா பாருங்க.
ஃபுல்லாக மாங்காய் வெளியில் உள்ளதெல்லாம் உலகத்துக்கு தான், உள்ளுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெயிலில் பாருங்களேன், நிழல் எப்படி தெரியுது, சூப்பராக இருக்குதுல்ல. இந்த சந்தோஷத்தை கண்டிப்பாக நான் வெளிப்படுத்தணும்னு நினச்சேன். ஸோ மூணு விஷயம் Kps நர்சரியில் நான் வந்து பிளான்ட் வாங்கினது உங்களுக்கு சொல்லிட்டேன். ட்ரீ ரோசஸ் அவங்கக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கோங்க. அடுத்து என்னோட அரபிக்கம் சேல் இன்னைக்கு இருக்குது, அதை நான் சொல்லிட்டேன். ப்ளீஸ் அதில் வந்து தயவுசெய்து அதை பூ என்ன கலர் சிஸ்டர்னு கேட்காதீங்க. சிங்கிள் பெட்டல் பிங்க்கு தான் அரபிக்கம்ல. சேம் லைக் நம்மளோட மண்கலவை எல்லாமே நான் என்ன அடினியம்க்கு யூஸ் பண்ணுறேனோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அடினியமாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வாங்குறத ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் நிழல்ல தான் வைக்கணும். தண்ணியை ஊற்றி ஊற வைக்காதீங்க. அந்த மண்ணில் ஈரப்பதம் இருக்கணும். சொத சொதன்னு தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. ஸோ வெயில்லையும் போய் டைரெக்டாக வச்சிடாதீங்க. இன்றைக்கோட சேல் அட்ராக்ஷனில் இந்த ட்ரீம் ரெட் லீஃபை பாருங்களேன். ஓலியாண்டர் வெரைட்டின்னு வந்து காமனாக சொல்லுவோம். அரளி விதையோ அரளி செடியோட விதை மாதிரி இருக்கும். பியூட்டிஃபுல் கிராஃப்டட் பிளான்ட்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப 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 யூனிக்குங்க. நம்ம கொடுக்குற எந்த பிளான்ட்ஸாக இருந்தாலும் அந்த ஒரு தரம் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயே சீட்ஸ் பாருங்கள் எப்படி வந்து இதாயிடுச்சு பாருங்களேன். இது நல்லா மெச்சூர் ஆயிடுச்சு. இது பார்க்காமலே நான் வந்து அப்ரூட் பண்ணி வச்சுட்டேன். ஃபுல்லாக சேலுக்கு இதை உங்களுக்கு காமிச்சு காமிச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். பிளாக் ஸ்கின், இதில் நிறைய பிளாக் ஸ்கின் இருக்குதுங்க. நிறைய பிளாக் ஸ்கின் இருக்குது. என் தங்கங்கள் யாரும் ஏமாந்து போகாத அளவுக்கு நான் வந்து இனஃப் ஆஃப் குவான்டிட்டி தான் இருக்குது. இன்னும் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ், ஃபைவ் ஹண்ட்ரடா தௌசண்டா டூ தௌசண்டா எத்தனை வேணாலும் சரி, உங்களுக்கு லைனாக அரபிக்கா மட்டும் வச்சு விடணும்னு ஆசையா அதை அப்படியே வச்சு விட்டு கூட வளர்க்கலாம் நீங்கள். அந்த மாதிரியான இது. ஸோ கேர் வந்து சேம் லைக் நம்மளோட அடீனியம் ஒபீசம் எப்படி வளர்க்குறோமோ அப்படியே தான் மண் கலவை எல்லாமே. இந்த வெயிலுக்கு தயவு செய்து ஒரு பத்து நாளைக்கு பிளான்ட்டை நீங்கள் ஊண்டி வச்சு, இல்லை பதினஞ்சு நாளைக்கு கூட, இப்போ எங்கள் வீடு போர்ட்டிகோ இருக்குன்னா இதில் தான் இப்போ நான் இதை வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். வாஷ் பண்ணி நீட்டாக அந்த இடத்துல வச்சோம்னா வெயில் படலை பார்த்தீங்களா. இந்த மாதிரியான விதை போட்டாலுமே இப்போ வெயிலில் டேரெக்டாக வைக்காதீங்க. ஏன்னா வெயிலோட உக்கிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அடினியமே தாங்க மாட்டேங்குது. ஆல்ரெடி பழைய பிளான்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து டெய்லி ஷவர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வெயில் ஓவராக இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த சீசன் தான் அடினியம் வாங்குறதுக்கான சீசன். அந்த இந்த சீசன்லையும் இந்த May end June first week வரைக்கும் ரொம்ப வெயிலில் புதுசாக பாட் பண்ணுற எந்த பிளான்ட்டையும் வைக்காதீங்க, தாங்க மாட்டாங்க. அதுதான். ஓகே தங்கங்களா, இது மூணு தான் சொல்லியாச்சு. பேரூர் இதோட வாங்க. நான் சேல் போடும்போது டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிவிடுங்க. அட்ரஸ் கண்டிப்பாக அனுப்புறதுக்கு மறப்பாது மறக்காதீங்க. வேறு என்ன தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.